Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். கால் கிலோ வெண்டைக்காய் மூணு முட்டை சேர்த்து இப்படி செஞ்சு கொடுங்க, இனி பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை இது மாதிரி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். ரொம்ப பெருசாக நறுக்கிட்டிங்கன்னா வதக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இது மாதிரி பொடிசாக வதக்கி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கங்க. பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா குழகுழப்பு இல்லாமல் சுருங்கி வதங்கி வந்திருக்கு. முன்னாடியே உப்பு சேர்த்துட்டிங்கன்னா குழகுழப்பு தன்மை வந்துடும். அதனால் வதங்கின பிறகு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இது மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடுங்க. பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ அதே வாணலில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் லைட்டாக ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட சின்னதாக ஒரு தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப பெரிய தக்காளியாக சேர்த்துடாதீங்க, ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் சின்ன தக்காளியை பார்த்து பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே வெண்டைக்காயில் உப்பு சேர்த்துருக்கோம். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோட மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. இது மாதிரி கால் கிலோ வெண்டைக்காய்க்கு மூணு முட்டைன்றது கரெக்டாக இருக்கும். அதனால் மூணு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கங்க. முட்டை நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரொம்ப பொடி மாசாக ஆக்கிடாமல் இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா முட்டை பொரிஞ்சு வந்ததும் இப்போ இதோட வதக்கி எடுத்து வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். வெண்டைக்காயை நம்ம பொரியலாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி முட்டையோடு சேர்த்து செஞ்சு கொடுங்க. அந்த குழகுழப்பு தன்மையே இல்லாமல் அருமையாக இருக்கும். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடியாக எடுத்து இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. காரசாரமாக அருமையாக இருக்கும்.
கலந்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி பரிமாறலாம். இதை நீங்கள் சாதத்தோட சைடிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே நீங்கள் ஒயிட் ரைஸோட கலந்தும் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த வெண்டைக்காய் முட்டைக்கறி ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.